Hi, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் கேட்ட மாதிரியே டெய்லரிங் வீடியோ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இந்த சாரியில் ஓல்டு எனக்கு தான் அந்த கவுனு. ஓல்டு சாரியில் அம்பர்லா கட்டு ஃபுல் சர்க்கிளில் கட் பண்ணி வச்சுருக்கேன். லாங் கிடையாது, ஷார்ட்டும் இல்லாமல் லாங்கும் இல்லாமல் மீடியம் ஹைட்டுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன், பார்க்காதவங்க அதை பார்த்துருங்க. இந்த வீடியோக்கு கீழே அந்த லிங்க்கும் நான் கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு இதை பாருங்கள். இதை தான் இன்றைக்கி நம்ம ஸ்டிச்சிங் பண்ண போகிறோம். இது வந்து 32 சைஸ் 34 சைஸ்க்கு கரெக்டாக இருக்கும். 36க்குன்னா கொஞ்சம் இதுலேருந்து கொஞ்சம் 1 இன்ச்சு கூட்டிக்கோங்க, அவ்வளோதான். மற்றபடி வேறு எந்த இதுவும் கிடையாது. அளவுகள் கொஞ்சம் கொஞ்சம் கூட்டுற மாதிரி இருக்கும், வேறு ஒன்றுமே இல்லை. இதை வந்து இன்றைக்கி ஸ்டிச்சிங் வீடியோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்த்துடலாம். இதுக்கு வந்து லேஸ் நெக்குக்கு ஹேண்டுக்கெலாம் இந்த கலரில் லேஸ், இந்த எம்ப்ராய்டரி லேஸ் மாதிரி இருக்கும் பார்த்தீங்களா, அது வாங்கி வைக்கலான்ட்டு இருக்கேன். ஆனால் இன்னுமே நான் வாங்கலை. இதை தச்சுட்டு அதுக்கப்புறம் நான் டவுன் போய் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிறேன். வச்சுட்டு அதை தனியாக ஒரு வீடியோ போடுறேன். வைக்கிறத வச்சுட்டு காமிக்கிறேன் திரும்ப ஷார்ட்ஸில். நீங்கள் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அப்புறம் வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதான் 1.25 மீட்டர் ரோப்பு. என்னைய காமிக்கணும்னு அவசியம் இல்லை, இங்கே மட்டும் காமிச்சா போதும். 1.25 மீட்டர் ரோப் எடுத்து நான் அதை ரெண்டாக வெட்டியிருக்கேன். சம்சா வச்சுக்கலாம். எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் சம்சா இப்படி தான் வைக்கணுங்கிறது. என்ன தையல் விட மட்டும் நூல் வந்துச்சுன்னா அப்போ தான் கட் பண்ணிக்கலாம். ஓகே, இந்தா இப்போ இதை வெட்டி விட்டுட்டு, ஏன்னா வெட்டி பல நாட்கள் ஆகுது. இந்தா இது ஒன்று இது ஒன்று மாற்றி மாற்றி. இது என்னோடய சாரீ தான் கௌசி.
அதுதான் அழகா இருக்கும்.
சாரியை கட்டிட்டு
அது எப்படி உங்களுக்கு வந்து உண்மையான கலர்ல அமையுது.
தேடி எடுக்கிறாங்க.
ம். இல்லை மேக்ஸிமம் அழகா அழகா இருக்கு.
இந்த கலர் நல்லா இருக்கா?
போட்டால் சூப்பராக இருக்கும்.
பொறாமையா இருக்கு அப்படி சொல்லுங்க.
பொறாமையா இருக்கா? கௌசி உட்காருங்க, கால் வலிக்க போகுது.
லேட்டாக கொஞ்சம் ஷேர் எடுப்போம். இருக்கட்டும்.
சரி
சேர் எட்டு வாங்க போங்க. இது ஷார்ட் கவுனு தானே, 3 வச்சுட்டேன்னா அதே மாதிரி இந்த 3 வச்சுக்கலாம்.
ஓகே.
இப்போ வந்து வீடியோ வந்து கட் பண்ணிட்டு வச்சுட்டு 2 ரோப்புக்கும் சம்சா வச்சுட்டோம், அவ்வளோதான். இப்போ வந்து இதை தனியாக வச்சுட்டு 4 4 பீஸ் வெட்டி வச்சுருக்கோம்னு நினைக்கிறேன். சரி இருக்கட்டும்.
இதை வந்து கீழே வச்சிடலாம். ரொம்ப கேப் ஆகிட்டு டெய்லரிங் வீடியோ போட்டு. இதுதான் நல்ல பக்கம். நல்ல பக்கத்துக்கு மேலே நான் வந்து லைனிங் வெட்டி வச்சுருக்கோம் இல்லையா, கிரேப்பை, அதை அப்படி வச்சுக்கிறேன். இந்த துணி வந்து கிரேப் வந்து கொஞ்சம் வழுக்குமா, அதனால் கஷ்டமாக இருக்கும். குண்டூசிங்கடா ஒன்றுமே காணும்.
அதில் தான் இருக்குது. புதுசு தானே எடுங்க. எல்லாம் வளைஞ்சு வளைஞ்சு இருக்கு.
இங்கே ஒன்று, இங்கே ஒன்று, இங்கே ஒன்று. வலிக்கிட்டே போகுமா, அதனால் நகண்டுரும். இப்படி குண்டூசி குத்தி வச்சுட்டு நம்ம கழுத்து அடிக்க போகிறோம். ஒரு 1/4 இன்ச்சு கேப்பில் கழுத்து தைக்கும்போது ஸ்லோவாக தைச்சிங்கன்னா கரெக்டாக ஷேப் வந்துடும். நிறுத்தி நிறுத்தி அடுத்து இதுக்கு தேவைப்படுங்க. இப்போது கழுத்து அடிச்சிட்டோமா, இப்போ அந்த உள்ளே உள்ள பீஸை வெட்டி விட்டுக்கலாம், கழுத்து பீஸை. இப்போ ஸ்நாச்சி இப்படி கட் பண்ணி விட்டுக்கலாம். கிராஸாக தையலில் படாமல் கொஞ்சம் கொஞ்சம் கேப் விட்டு. இப்போ இந்த லைனிங் எப்படி எடுத்து நம்ம அமுக்கடி போட போகிறோம். அமுக்கடி வந்து லைனிங்லேயே தான் போட போகிறோம். இப்படி இப்போ உள்ளே அந்த லைனிங் உள்ளே தள்ளி விட்டு இப்போ கழுத்தை சுற்றி தையல் போட போகிறோம். ஆட்டாமல் எடுக்கவி, ஃபோனை ஆட்டிடாமல், வீடியோ ஆடிடாமல். இப்போ அந்த ஓரத்தில் கழுத்தை சுற்றி அடிச்சுக்கலாம். இதை எடிட் பண்ணும்போது தான் தெரியும் எப்படி எடுத்திருக்கேன்னு எனக்கு. இந்த அமுக்கடி அடித்தாதான் ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா லைனிங்கில், அந்த அமுக்கடி போட்டால் தான் அந்த ஷேப் கரெக்டாக இப்படி அடிக்கும்போது கரெக்டாக வந்துடும் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக. அடிச்சிட்டோமா, கழுத்து அடிச்சிட்டோமா. இதுதான் பேக் சைடு. ரோப்பை வந்து நம்ம வச்சதே தெரியாமல் இருக்க, இங்கேயே வச்சிருக்கலாம் இப்போ அடிக்கும்போதே, ஆனால் நான் மறந்துட்டேன் எப்போதும் போல். இப்போது இது பேக் சைடு. இப்போ இது வந்து உள்ள லைனிங் இருக்குது பார்த்தீங்களா, இதுக்கு ஷேப்புக்கு நம்ம ஒன்று போல் சுற்றி தையல் போட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இந்த துணி வந்து ரொம்ப வழுக்கிக்கிட்டே போகும். ஃபஸ்ட்டு காட்டன் வந்து ஈஸியாக இருக்கும். இந்தா இப்போ சுற்றி தையல் போட போகிறோம். தையல் போடுறது எல்லாத்துக்குமே தெரியும், 1/4 இன்ச்சு கேப்பில் தையல் போடணும்.
இப்போ தையல் போட்டோமா சுற்றி, இப்போ சுற்றி வெட்டி விட்டுக்கலாம் எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே. லைனிங் வந்து நம்ம கரெக்டாக அளவுக்கு கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதனால் இப்போ சுற்றி கட் பண்ணிக்கலாம். பாஸ் பண்ணிட்டா ஃபுல்லாக கட் பண்ணி. இப்போ வந்து நம்ம இது வந்து பேக் சைடு பிரின்சஸ்க்கு டாட் வந்து நிறைய பேர் வந்து டீட்டெயிலாக சொல்லுங்கள் சொல்லுங்கன்றாங்க. இது சென்டர், இதுதான் சென்டர். இப்போது சென்டர் எதுன்னு தெரிலன்னா அப்படி மடித்து போட்டு பாருங்கள். இது அதுதான் சென்டர். இப்படி
இருங்க இருங்க.
பார்த்தீங்க, இப்படி மடித்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து சென்ட்ரு. அப்போ பிரின்சஸ்க்கு டாட் நான் வந்து குத்து மதிப்பாக பிடிப்பேன். ஆனால் உங்களுக்கு அப்படி தெரியாதுன்னா நீங்கள் இந்த மாதிரி கணக்கு வச்சுக்கோங்க. இதுதான் சென்டர்னு வச்சுக்கோங்களேன். இதில் இருந்து 4 இன்ச்சுக்கு புள்ளி வைங்க, மேலே இருந்து 9 இன்ச்சு. இப்போ இங்கேருந்து 4, இங்கேருந்து 9, இதுதான் வச்சுக்கோங்களேன். இப்போ இப்படி ஃபஸ்ட்டு நேராக அப்படி ஒரு கோடு, இங்கே கோடு, அப்புறம் ஆம்கோல் சென்டர் இருக்குது பார்த்தீங்களா, இப்படி ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த கோடு இப்போ கோடாக இல்லாமல் வளைச்சி நம்ம போட போகிறோம், அவ்வளோதான். இது வந்து ஒரு சிஸ்டர் நேற்று ஃபோட்டோ ஷூட் பண்ணோம்ல, எடுத்துட்டியா? இப்படி வளைவாக போட்டிருக்கேன்னா இப்போ இந்த இப்படி மடித்து போட்டு இப்படி பண்ணோம்னா அந்த மார்க் இதில் அந்த சைடு விழுந்திருக்கும்.
ஆ.
இந்த விழுந்திருக்கா, அதை வந்து டார்க் பண்ணிக்கலாம்.
ம்.
இப்போ டார்க் பண்ணிவிட்டு இப்போ நம்ம நார்மலாக டாட் பிடிக்கிறது இங்கேருந்து பிடிச்சி இங்கே கொண்டு விடுவோமா 3.5 இன்ச்சுக்கு.
கொண்டு வருவோம். ஆமாம்.
அதே மாதிரி இங்கே ஒரு 1/4 இன்ச்சு இதெல்லாம் ஸ்டார்ட் பண்ணுங்கள்.
ஆ.
1/4 இன்ச்சுனா ரெண்டு சைடு கால் கால் இன்ச்சு, 1/2 இன்ச்சு போயிருமா.
அரை இன்ச்சு போயிடும்.
அப்படியே குறைச்சி குறைச்சி இங்கே வந்து 1/4 இன்ச்சுக்கு கொண்டு வந்துருங்க. இங்கேருந்து இங்கே ஃபுல்லாக 1/4 இன்ச்சுக்கு கொண்டு போய் முடிச்சிடணும். அவ்வளோதான், அவ்வளோதான். சரி, இப்போ பேக் சைடு தானே, இது நார்மல் டாட்டே நம்ம பிடிச்சிருவோம். இருந்தாலும் பிரின்சஸ் கட் டாட் உங்களுக்கு புரிஞ்சுது தானே.
ம்.
ஃப்ரண்ட் சைடுக்கு பிரின்சஸ் கட் டாட் பிடிச்சிக்குவோம். 1/4 இன்ச்சில் ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி குறைச்சி கொண்டு விட்டுடலாம். 3.5 இன்ச்சு ஹைட்டுக்கு பிடிச்சிருப்பேன். இந்தா இதே மாதிரி பேக் சைடு டாட் பிடிச்சிட்டோம். இப்போ ஃப்ரண்ட் சைடுக்கு போயிடலாம்.
உங்களுக்கு தானே அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க.
எனக்கு தான்
அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க.
அட்ஜஸ்ட்
பண்ணி போட்டுக்கோங்க.
என்ன அட்ஜஸ்ட்மெண்ட்டு?
அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கோ. நீங்கள் சொன்னீங்களா டாட் முடிக்கலன்ட்டு அதுக்கு.
அதான் எனக்கு தான். அதான் ரவுண்டு வைப்பேன், ஸ்டார் வைப்பேன். எனக்கு இந்த ரெண்டு நெக்கு தான் பிடிச்சிருக்கு பார்த்துக்கோங்க. எனக்கு மற்ற நெக்கு வந்து விதவிதமாலாம் போட எனக்கு சிம்பிளாக இருந்து ரொம்ப பிடிக்கும். இந்த வேறு எதுவுமே வைக்காமல் இந்த ஸ்டார் மட்டும் கழுத்து மட்டும் வச்சாலே நல்லா இருக்குது பார்த்தீங்களா லுக்கு.
ஓகே Okay okay.
ஆமாங்களா? அந்த ஃபோன் வந்த கேப்பில் அந்த மாதிரி கழுத்தை அடிச்சு முடிச்சாச்சு. இப்போது கழுத்து தைச்சிட்டோமா? இப்போ குண்டூசி எடுத்துகிட்டு அதை கழுத்தை நடுசில் வெட்டி விட்டுக்கலாம். புரிஞ்சுதா கௌசி உங்களுக்கு? கவி புரியுதா?
ம்.
தைக்க தெரிஞ்சவங்களுக்கு இதெல்லாம் ஈஸி.
ஈஸி. நான் பிரின்சஸ் கட் நீங்கள் தனித்தனியாக கட் பண்ணி ஜாயின் பண்ணுவீங்கன்னு நினச்சிட்டேன்.
ஷாய் கவுனுக்குலாம் அப்படி வேண்டாம். இப்போ ஸ்நாச் கட் பண்ணி விட்டுக்கலாம் கிராஸாக. இப்போ அமுக்கடி போடணும். இந்த அமுக்கடி வந்து ரொம்ப முக்கியம். அது லைனிங்கில் போடுங்க, மெயின் துணியில் போட வேண்டாம். நூல் இந்த இழுத்து பிடிச்சிக்கிட்டு என்ன ஷேப் கொடுத்துருக்குமோ அதை இழுத்து பிடிச்சிட்டு அமுக்கடி போடணும். இப்போ அமுக்கடி போட்டோம். இப்போ லைனிங்கை உள்ளே தள்ளி விட்டு நம்ம வந்து கழுத்தை சுற்றி தையல் போட்டுக்கலாம். இந்த ஓரத்தில் அவ்வளோதான், கழுத்து அடிச்சிட்டோம். இப்போ சுற்றி தையல் போட்டுக்கலாம். இப்போ சுற்றி தையல் போட்டோம். இப்போ எக்ஸ்ட்ராவாக வெட்டி விட்டுக்கலாம் அந்த கடை பேர். இப்போ இதுதான் ஃப்ரண்ட்டு. இப்போ நம்ம பிரின்சஸ்க்கு டாட் பிடிச்சிக்கலாம். அதில் நான் சொன்னேன் இல்லையா 4 இன்ச்சு 9 இன்ச்சு அப்படி கணக்கு வச்சுக்கோங்க. நான் வந்து அதிலே உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி தந்துட்டேன். அதனால் இப்போ ரஃப்பாக போட்டுக்கிறேன். மேலேருந்து 9 இன்ச்சு, இங்கேருந்து 4 இன்ச்சில் புள்ளி வச்சு அதை ஒரு வளைவாக கோடு போட்டு ஆம்கோல் சென்ட்ரு கோடு போட்டு இப்படி வச்சு நாளைக்கு வந்து 3 மீட்டரில் ஷார்ட் கவுனு. இந்த இப்படி ஒட்டி எடுத்தோம்னா அந்த மார்க் வந்துடுதா, இதை டார்க்கன் பண்ணிக்கலாம். இப்போ டாட் பிடிச்சிக்கலாம். டாட் பிடிச்சாச்சு. இப்போ அமுக்கடி போட்டுக்கலாம். அமுக்கடி போட்டோம். இதே மாதிரி இந்த சைடும் டாட் பிடிச்சிக்கலாம். இப்போ அமுக்கடி. எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் அடிக்காங்க, அதான் இப்படி ஓடுறாங்க. இது ஃப்ரண்ட் சைடு, இதான் முன்பக்கம். இப்போ முன்பக்கத்தையும் பின்பக்கத்தையும் நம்ம ஷோல்டரை வந்து ஜாயின் பண்ணி வச்சுருவோம். முன்பக்கத்தோட நல்ல பக்கத்தையும் பின்பக்கத்தோட நல்ல பக்கத்தையும் வச்சு
ஆ
இந்த சைடு ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ ஷோல்டர் ஜாயின் பண்ணிட்டோம், முன்பக்கத்தையும் பின்பக்கத்தையும். ஹேண்டு தான் லைனிங் கொடுக்காம ஃபுல் ஹேண்டு வெட்டி வச்சுருக்கேன். ஃபுல் ஹேண்டு தான் வெட்டி வச்சேங்கிறது எனக்கு தெரியலை, நான் ஷார்ட் ஹேண்டு நினச்சிட்டு இருக்கேன். இது எது நல்ல பக்கம்? இதான் நல்ல பக்கம். இப்படி வச்சுட்டு சென்டரை நம்ம வந்து ஒரு இதுதான் சென்டர், கொஞ்சம் கட் பண்ணி விட்டுட்டு நம்ம அடையாளத்துக்கு கட் பண்ணி விட்டுக்கலாம் இதை. ஏன்னா சென்டர்லேருந்து தான் நான் தையல் ஸ்டார்ட் பண்ணுவேன். இப்போ இந்த இருக்கு இல்லையா, ஷோல்டர் ஜாயின் பண்ணி வச்சுருக்கோமா, இந்த நல்ல பக்கத்துக்கு மேலே ஹேண்டோட நல்ல பக்கத்தை வச்சு நம்ம கையை அட்டாச் பண்ண போகிறோம். ஃபுல் ஹேண்டுக்கு எப்போதுமே லைனிங்லாம் கொடுக்க முடியாது, தெரியும் தானே, தையலே விழலை.
போல் வந்துட்டா கையை எதுவும் நான் சொல்கிற பாடி அளவுக்கு கை அகலம் வந்து நான் சொல்கிற மாதிரி வச்சிங்கன்னா கரெக்டாக வரும், முன்ன பின்ன வராது.
ம்.
நிறைய பேர் வந்து பாடியோட கை வந்து சின்னதாக இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எனக்கு கமெண்டில் பண்ணியிருக்காங்க. பார்த்தீங்களா? இதே மாதிரி இந்த கையும் நம்ம அட்டாச் பண்ணிக்கலாம்.
ம்.
எடுத்த ஸ்டார்ட் பண்ணிட்டியா?
போட்டேன் போட்டேன்.
ரெண்டு கையும் அட்டாச் பண்ணிட்டோம். பாருங்கள், தையல் விழுந்திருக்கான்னு செக் பண்ணிக்கிறேன். நல்லா லைனிங்கையும் மெயின் துணியும் வந்து நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டையும் ஒன்று ஒரே அளவு இருக்கான்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து லைனிங் வந்து ஹாஃப் சர்க்கிளில் கட் பண்ணியிருக்கேன், மெயின் துணி வந்து ஃபுல் சர்க்கிளில் கட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறம் என்னென்னா இது வந்து ரப்பர் மாதிரி இழுத்துக்கிட்டே வரும், இது வந்து ஸ்டிஃபாக நிற்கி, அதனால அதை விட இது பெருசாக இருக்கும்.
ம்.
பார்த்தீங்களா, கொஞ்சோண்டு பெருசாக இருக்குது, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம்.
அது வந்து பெருசாக இருந்தால் ஒன்றும் கட் பண்ணி விட வேண்டிய அவசியம் இல்லை. இப்போ 1 இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருக்குது. இப்போ நான் வச்சு பார்த்தோம்னா எக்ஸ்ட்ரா இருக்குன்னா இந்த சைடு ஹாஃப் இன்ச்சு விட்டு தள்ளி வச்சே நம்ம ஸ்டார்ட் பண்ணோம்னா அந்த சைடு ஹாஃப் இன்ச்சு இந்த சைடு ஹாஃப் இன்ச்சு போயிருமா.
ம். ம்.
இதை அந்த சைடு கொஞ்சம் இந்த சைடு கொஞ்சம் அப்படி இருக்கிற மாதிரி இது ஒன்றும் இருந்தால் பிரச்சனை இல்லை. பாருங்க, இப்போ நம்ம ஜாயின் பண்ணிட்டோம்.
சைடு.
அது நல்ல பக்கம் எடுத்தாங்க, உள் பக்கம் என்னென்னு ஷால் தான் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இது பார்த்தீங்களா, இதோட நல்ல பக்கத்தையும் இதோட நல்ல பக்கத்தையும் வச்சு நம்ம இடுப்பை ஜாயின் பண்ண போகிறோம்.
நல்ல பக்கம்.
அதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதையும் இதையும் இப்படி இங்கே இருந்து வச்சு பாருங்கள், ரெண்டும் ஒன்று போல் இருக்கா இல்லை வந்து பெருசும் சிறுசுமாக இருக்கா அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். ஏன்னா டாட்டெல்லாம் பிடிச்சிருக்கோம் இல்லையா, கொஞ்சோண்டு பெருசாக இருக்கா, 1 இன்ச்சு பெருசாக இருக்கா, அப்போ இது வந்து ஒரு பெரிய குத்தம் கிடையாது.
ம்.
இப்போ என்ன பண்ணணும்னா இங்கே 1 இன்ச்சு பெருசாக இருக்குன்னா இங்கே ஹாஃப் இன்ச்சு கொஞ்சம் இங்கே தள்ளி வந்து ஆரம்பிங்க. ஆரம்பித்தா இந்த சைடு ஹாஃப் இன்ச்சு இந்த சைடு ஹாஃப் இன்ச்சு போயிருமா? அப்படி புரிஞ்சுதா?
ம்.
ரெண்டு சைடு துணி இருக்குது, அதை என்ன பண்ணலாம் அப்படின்னா கொஞ்சோண்டு இருக்கா, ஒன்றும் பண்ண வேண்டாம், இப்படி கட் பண்ணி விடு.
ம்.
இப்படி கொஞ்சம் கிராஸாக ஆரம்பித்து இப்படி கொஞ்சம் கிராஸ் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி இப்படி முடிச்சிட வேண்டியதான். கீழே வரைக்கும் கொண்டு போகணும்னு அவசியம் கிடையாது, கிராஸாக கொண்டு போகணும், அவ்வளோதான்.
அவசியம்.
முடிஞ்சா?
ம்.
இப்போ ஒரு பக்கத்துக்கு நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். ஒரு பக்கத்துக்கு இந்த அளவுக்கு வரும். இது எனக்கு தான். ஓகே, பேண்ட் ஷால் போடுற மாதிரி. இப்போ நம்ம இதே மாதிரி இன்னொரு பக்கத்தையும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
அது உட்கா.
நாளைக்கு ஒரு ட்ரெஸ்ஸு 3 மீட்டரில் கவுன் கட் பண்ணுறோம், அதை பார்த்துட்டு நீங்கள் உங்கள் கவுனை தைக்க ஆரம்பிங்க.
ம்.
இப்போ இந்த சைடு அதே மாதிரி எக்ஸ்ட்ரா இருக்கும், அதையும் வந்து கிராஸாக இந்த சைடும் நிறைய பேர் கவுனில் பண்ணுற மிஸ்டேக் என்ன தெரியுமா? அந்த டாட்டு பிடிக்க மறந்துடுவாங்க தெரியுமா?
ம்.
சைடு தைக்க போகிறோம், சைடு ஜாயின் பண்ண போகிறோம். இது ஒன்று போல் வர்றதுதான் கஷ்டம். ஃபுல் ஹேண்டில் ஒன்று போல் வந்துருச்சு. இப்போ ஃபஸ்ட்டு ஓரமாக தையல் போட்டுக்கலாம். கையிலேருந்து தையலை கொண்டு வந்து இந்த இடுப்பு ஜாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே வந்து முடிச்சிருங்க.
ம். அத முடிச்சிடணும்.
முடிச்சுட்டு வெளியே வந்துடுங்க. இப்போது உள் துணி, இப்போ உள் துணினா எது? மேல் துணி. நம்ம உள் சைடு இருக்கோமா, அதனால இப்போ இந்த மேல் துணியை மட்டும் சைடு ரெண்டையும் மட்டும் எடுத்து நம்ம இடுப்புல இருந்து
மெயின் துணி. ம். சரி சரி சரி.
இங்கே தைக்கிறதுக்கு தனித்தனியாக தான் ஜாயின் பண்ண முடியும். எப்படி வழுவிக்கிட்டே கீழே துணி ஓடுது பார்த்தீங்களா? இப்போது ஃபஸ்ட்டு உள்ளே உள்ள துணி, அதாவது மேல் துணி அடித்து உள்ளே தள்ளி விட்டுட்டு அதுக்கப்புறம் லைனிங் ரெண்டையும் நம்ம சைடு அடிக்க போகிறோம். தனித்தனியாக சைடு அடிக்கணும், புரிஞ்சுதா? தனித்தனியாக சைடு அடிக்கணும், ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அடிக்காதீங்க. அந்த ஃபஸ்ட்டு அடித்து உள்ளே தள்ளணும் இல்லையா மெயின் துணி, அதை பிடிச்சிக்கணும். தையல் போட்டிருப்போம்ல, அதை வந்து இப்படி இந்த இடுப்புலேருந்து ஒரு கைஜான அளவுக்கு வச்சு பார்த்துக்கோங்க, ஒரு 5-6 இன்ச்சுக்கு. இந்த பிடிச்சிக்கிட்டேன், வெளியே இருந்து அந்த உள் துணியை நான் பிடிச்சிக்கிட்டேன். அந்த விட்ட இடத்துலேருந்து தையல் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சி கிராஸாக இந்த ஒரு ஐயோ தையலே விழலை இடத்துல ஜாயிண்ட் ஆரம்பித்து கிராஸாக கொண்டு வந்து முடிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு விட்டுட்டு இங்கே கிராஸ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் ரெண்டையும் தனித்தனியாக ஜாயின் பண்ணிட்டு விட்ட இடத்துலேருந்து தையல் போட்டு நான் விட்டுட்டேன். இவ்வளோதான். இப்போ இதே மாதிரி இந்த சைடு ஓரமாக ஃபஸ்ட்டு தையல் போட்டுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம உடம்பு கரெக்டாக உடம்பு அளவுக்கு தையல் போட்டுக்கலாம். இதாகுமேன்னு பார்த்தேன், புக் பண்ணிட்டாங்க ஒரு வழியாக.
ம். பேமெண்ட் அனுப்பிட்டேன்.
இந்தா இப்போ வந்து கையில் இடுப்பில் வந்து முடிச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம மெயின் துணி, இப்போ வந்து உள் துணினா அந்த மெயின் துணி தான், அதை வந்து சைடை ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போ லைனிங்கை நம்ம அதை உள்ள மெயின் துணியை உள்ளே தள்ளி விட்டு லைனிங்கை சைடை அடிச்சுக்கலாம். நம்ம வீடியோ பார்த்து நிறைய பேர் சிஸ்டர்ஸ்லாம் தச்சு அதை எனக்கு ஃபோட்டோ எடுத்து வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்க போட்டுக்கிட்டு, தெரியுமா?
ம்.
ஈஸியாக இருக்குது, நான் தச்சிட்டேன் தச்சிட்டேன்னு சொல்லிட்டு அதே ஒரு தனி சந்தோஷம்தான். இப்போது நம்ம விட்ட இடத்துல இருந்து நம்ம இடுப்பில் விட்டோம் இல்லையா, அங்கேருந்து அந்த உள்ளே கூடி அந்த துணியை பிடிச்சிக்கணும். மெயின் துணி கொண்டு வந்து இங்கே வந்து முடிச்சிட வேண்டியதான். அவ்வளோதான், சிம்பிள். இது தையலே உள்ள பாருங்க, மட்டும் அவ்வளோதான். இப்போ நம்ம கை அளவுக்கு உடம்பு அளவு கரெக்டான அளவுக்கு தையல் போடணும்.
இப்போ இந்த சைடு எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டிருக்கேன்னா அதே மாதிரி இந்த சைடும் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு தையல் போட்டு இப்போ வந்து நம்ம சைடு அடிச்சுட்டா இப்போ அடியில் மடிச்சு அடிக்கணும். ஃபஸ்ட்டு லைனிங்கை மடிச்சு அடிச்சிடலாம், சரியா? இந்த ஜாயின் சைடு இருக்குது பார்த்தியா, அதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணணும். இது நல்லா கிட்ட காமி, இதுதான் நிறைய பேருக்கு வரல வரல சொல்லுவாங்க. இப்போ ரெண்டு கை நான் யூஸ் பண்ணுறேன் பாருங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த கை விட்டு ஆல்ரெடி எடுத்துக்கிட்டே வரேன், ஒரு கை விட்டு மடிச்சு மடிச்சு விடுறேன். இப்படி நீங்கள் தச்சு பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேர் கேட்குறது இந்த அடி மடிச்சடிக்கிறது எனக்கு வரல. லைனிங் வந்து நான் மடித்து அடிச்சிட்டேன். இதே மாதிரி இப்போ நம்ம மெயின் கிளாத்தையும் மடிச்சு அடிக்க போகிறோம். அதே மாதிரி சைட்லேருந்து ஆரம்பிப்போம். இது கொஞ்சம் மடிச்சடிக்கிறது வந்து கொஞ்சம் Full Circle பார்த்தீங்களா, கொஞ்சம் கஷ்டம் தான், ரொம்ப டைமும் ஆகும், கொஞ்சம் நீட் லுக்கு வராமல் இருக்கும். நம்ம மெதுவாக ட்ரை பண்ணோம்னா கரெக்டாக வந்துடும். சேம் அதே மாதிரி இது இவ்வளோதான் முடிஞ்சிட்டு, அவ்வளோதான். அப்பா அடியில் மடித்து அடிச்சிட்டோம். இப்போ ரோப் மட்டும் வைக்கணும். மாற்றி எடுத்துருவோமா?
எடுத்துருங்க.
இப்போ வந்து நான் மாற்றி தச்சிருக்கோமா, எப்படி இருக்கும்? இது வந்து முன்பக்கம், இது வந்து பின்பக்கம். இப்போ வந்து நான் வந்து ரோப் வச்சுக்கிறேன் இதுக்கு. இது வந்து இது கம்மி, இது கம்மி, 2 இன்ச்சில் ரோப் வச்சுக்கலாம். Hi, umbrella short gown full சர்க்கிளில் அம்பர்லா கட் கவுன் வந்து ஸ்டிச் பண்ணிட்டேன். எனக்கு தான் ஃபுல் ஹேண்ட் வச்சுருக்கேன். அளவு வந்து செக் பண்ணாமே தைச்சிருக்கேன். பாடி ஹிப் சைஸ் எல்லாமே கரெக்டாக வந்துட்டு கை மட்டும் லைட்டாக லூஸாக இருக்குது. அதை திரும்ப டைட் பண்ணிக்கிறேன். எப்படி இருக்குன்னு பாருங்கள். Full circle தெரியுதா? இப்படி ஒரு ஃபோட்டோ எடுத்துறேன் தம்ப்நெயிலுக்கு. எடுத்துரு, நீ வந்து எடு. உள்ளே வா, சும்மா வா. நல்லா இருக்கா? ஓகே. ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா, வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கீழே குனிஞ்சு காமி ஃபோனை, எந்த அளவுக்கு ஹைட் இருக்குன்னு காமிப்போம். லெகின் போடணும் இதுக்கு. லெகின் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும். லெகின் போட்டு ஷால் போடணும்.
வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Tata, see you. Next வந்து 3 மீட்டரில் ஷார்ட் கவுனு, அதுக்கப்புறம் ப்ளவுஸ். Thank you, bye.